Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC-லேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிட் 6ல், சரிங்களா, திருக்குறள் வயசு நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி திருக்குறளில் என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சான்றாண்மை அதிகாரம் தான். இந்த கேள்விகள் வந்து கேட்டிருக்க மாட்டாங்க. ஸோ கேட்டிருக்க மாட்டாங்கன்னு நம்ம வந்து இந்த அதிகாரத்தை வந்து விட முடியாது. கண்டிப்பாக இதில் என்ன சொல்கிறாங்க, இதில் அணிகள் வந்து நிறையா வந்திருக்கும். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக திருக்குறள் அதுக்கான விளக்கத்தை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம இது வரைக்கும் எத்தனை அதிகாரம் போட்டிருக்கோம்? 12 அதிகாரம் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரி, ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாமை மேற்கொள்பவர்க்கு, சரிங்களா? நல்ல குணங்களால் நிறைந்து வாழும் சான்றோர் நல்லவையற்றெல்லாம் தம் கடமையென மேற்கொண்டு வாழ்வர், சரிங்களா? நல்ல சான்றோருக்கு எப்பயுமே நல்ல குணங்கள் இருக்கும். நல்லது எல்லாமே அவங்களோட கடமை அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு வாழ்பவங்க தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சான்றோர்கள். கடன்னா என்ன அப்படின்னா இங்கே வந்து கடமையை தான் என்ன சொல்கிறாங்க, கடன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேவா? இப்போ கடன் என்பனா என்ன? கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாமை மேற்கொள்பவர்க்கு, சரிங்களா? சான்றோருக்கு நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். அதுதான் நல்ல குணங்களை தான் என்ன சொல்கிறாங்க, அவங்க கடமையான மேற்கொண்டு வந்து வாழ்கிறாங்க அப்படின்றாங்க, சரிங்களா? கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடமை, ஓகே. என்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலர்பால் வினைமுற்று மேற்கொள்பவர், இதில் அரசவுண்ட் வந்திருக்கு, சரிங்களா? அப்போ வினையால் நினையும் பெயர், ஓகேங்களா? வினையால் நினையும் பெயர். இந்த என்ப பலர்பால் வினைமுற்று நீங்கள் நிறைய படிக்க படிக்க தான் உங்களுக்கு இலக்கண குறிப்பு வந்து போட முடியும், ஓகேவா? அடுத்த திருக்குறள் பார்க்கலாம். குணநலம் சான்றோர் நலனே பிற நலம் எந்நலத்துள்ள தூவு மன்று, சரிங்களா? நற்குணங்களால் சிறந்திருத்தலே சான்றோரின் பெருமை. நல்ல குணங்கள் இருக்கிறதா யாரோட பெருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சான்றோரோட பெருமை. அதனை விடுத்து பிற நலன்கள் எவ்வகையிலும் பெருமை சேர்க்காது, சரிங்களா? அதை தவிர வேற எதுவும் அவங்களுக்கு வந்து பெருமை சேர்க்காது அப்படின்றாங்க. சான்றோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன, நல்ல குணங்கள் வந்து அவங்களுக்கு இருக்கும், சரிங்களா? நல்ல செயல்களை மட்டும்தான் அவங்க வந்து செய்வாங்கன்னு நம்ம பார்த்தோம். உள்ளதுவும் அப்படின்னா இன்னிசை அளபடை. ஏன் இங்கே ஊ வந்திருக்கு? ஊ வந்தாலே நம்ம என்ன சொன்னோம், இன்னிசை அளபடை, சரிங்களா? சொல்லிசை அளபடைக்கு என்ன வரும்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அன்று, சரிங்களா, குறிப்பாக சொல்லியிருக்காங்க. அப்போ குறிப்பு வினைமுற்று, சரிங்களா? குறிப்பு வினைமுற்று. அடுத்தது அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண், சரிங்களா? அன்புடைமை அஞ்சு சொல்வாங்க. அன்புடைமை, நாணம், பிறருக்கு உதவுதல், உயிர்களிடத்துல வந்து இரக்கம், உண்மை பேசுதல். இந்த அஞ்சும் சான்றாமையை தாங்கும் நான்கு தூண்கள், சரிங்களா? ஆப்ஷன்ல பொருந்து அதில் கூட கேட்டுருவாங்க, சரிங்களா? அப்ப அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண், சரிங்களா? அப்ப ஐந்து தூண்கள் என்ன சான்றாண்மைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்புடைமை, நாணம், பிறருக்கு ஹெல்ப் பண்ணும், உயிர்களிடத்துல வந்து நம்ம இரக்கம் காட்டணும், உண்மையை வந்து பேசணும். இந்த அஞ்சும் தான் வந்து சான்றாமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான்னா என்ன? நாணம். ஒப்புரவுனா என்ன? மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றது நம்ம பார்த்தோம். கண்ணோட்டம் என்ன?
உயிர்களிடத்தை வந்து நம்ம இரக்கம் காட்டணும். வாய்மைனா உண்மையை வந்து பேசணும். இது அஞ்சும் நம்ம வந்து கண்டிப்பாக கடைபிடிக்கணுன்றாங்க. கண்ணோட்டம்னா என்ன அப்படின்னா தொழிற்பெயர். இலக்கண குறிப்பு, கண்ணோட்டம் அப்படின்னா தொழிற்பெயர். சரிங்களா? அடுத்தது கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு. சரிங்களா? தவம் என்பது பிற உயிர்களை கொல்லாமையே, சால்பு என்பது பிற குறைகளை சொல்லாமையே. சரிங்களா? சால்புனா இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சான்றாண்மை. தவம்னா என்ன? பிற உயிர்களை கொல்லக்கூடாது. சால்புனா என்ன? சான்றாமை வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? பிற குறைகளை வந்து அவங்கள்ட்ட ஒரு குறை இருக்கு அப்படின்னா அதை வந்து சொல்லக்கூடாது. அதுதான் என்ன சொல்றாங்க? சான்றாமை. அதுதான் இந்த இடத்துல சால்பு அப்படின்றாங்க. இலக்கண குறிப்பு, கொல்லா நலத்தது சொல்லா நலத்தது, நலத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஊ சவுண்ட் வந்திருக்கு. அப்ப ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். சரிங்களா? சொல்லா, சரிங்களா? சொல்லா வந்திருக்கா? அப்ப பாருங்க, இங்க சொல்லா கெல்லான்னு சொல்லிட்டு ஆ சவுண்ட் வந்திருக்கு ரெண்டு இடத்துலையும். ஆ சவுண்ட் வந்ததுனால ரெண்டா வந்திருக்கா? ஆ சவுண்ட் வந்து ரெண்டா வந்து அப்ப ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். சரிங்களா? இதுல என்ன வந்திருக்கு அப்படின்னா எடுத்துக்காட்டா வந்து சொல்றாங்க. தவம் என்பது பிற உயிர்களை கொல்லாமை சொல்றாங்க. தவம்னா என்ன, சால்புனா என்னன்னு சொல்லி எடுத்துக்காட்டு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அதனாலதான் இது என்னன்னா எடுத்துக்காட்டு உவமையணி. ஓகேவா? அடுத்தது ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. சரிங்களா? ஒரு செயலை செய்பவருக்கு வலிமை தருவது கண்டிப்பா பணிவுடன் நடக்கிறதா. அதுவே சான்றோருக்கு தம் பகைவரை பகைமையிலிருந்து மாற்றி நட்பாவருக்கு ஏற்ற கருவியாகும். ஆற்றுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயலை செய்பவர், ஆற்றல் அப்படின்னா வலிமை, மாற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகைவர். சரிங்களா? ஒருத்தவங்களுக்கு வலிமை என்ன, ஒருத்தவங்களுக்கு வலிமை எதை தருது அப்படின்னா நீங்கள் ஒரு செயலை செய்யும் போது கண்டிப்பாக பணிவோடு வந்து நடக்கிறது, அதுதான் உங்களுக்கு வந்து வலிமை தரும். ஓகேங்களா? அதுதான் அவங்களோட பகைவரை பகைமையிலிருந்து வந்து மாற்றி உங்களை நடக்க வைக்கிறதுக்கு ஒரு கருவி அப்படின்றாங்க. இலக்கண குறிப்பு, பணிதல் அப்படின்னா தள்ள முடிஞ்சிருக்கு தொழிற்பெயர், ஆற்றுவார் மாற்றுவார், அப்போ இங்கே அருசவுண்ட் வருது, அப்போ இது வினையால் நனையும் பெயர். ஓகேவா? அடுத்த திருக்குறள் பாருங்க. சால்பிற்கு கட்டளை யாதெனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொளல். சரிங்களா? தம்மை விட ஆற்றல் குறைந்தவரிடத்து ஏற்பட்ட தோல்வியும் ஒப்புக்கொள்ளுதல் வேண்டும். அப்பண்பே ஒருவரின் சான்றாமையை அளந்தறிவதற்கான உரைக்கல் ஆகும். சரிங்களா? துளை எல்லார் அப்படின்னா ஆற்றலில் குறைந்தவர், கட்டளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரைக்கல். இப்போ நமக்கு நம்மளோட ஃப்ரெண்டு ஆற்றல் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்க கிட்ட தம்மை விட ஆற்றல் குறைந்தவரிடத்தில் தோல்வி வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம ஒத்துக்கணும். அதுதான் சான்றாமைக்கு ஒரு சிறந்த உரைக்கல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? கட்டளைனா என்னது? உரைக்கல்.
அடுத்தது இன்னா செய்தாருக்கும் இனியவைய செய்யாக்கால் என்ன பயத்தோ சால்பு அப்படின்னா தீங்கு இழைத்தவருக்கும், உனக்கு யாராவது கெட்டது பண்றாங்கன்னா நீ அவங்களுக்கு நன்மையே தான் செய்யணும். அப்படி நீ செய்யாம போன அப்படின்னா சால்புன்னு என்ன பார்த்தோம்? சான்றாமைன்னு பார்த்தோம். சரிங்களா? அப்போ எந்த பலனுமே இல்லை, எப்பயனுமே இல்லை. ஒருத்தவங்க உனக்கு தீமை செய்கிறாங்கன்னா நீ உங்களுக்கு நல்லதாக செய்யணும், திருப்பியும் உங்களுக்கு கெட்டது செய்யணும் நோ யூஸ் அப்படின்றாங்க. அப்போ இன்னானா என்ன? தீங்கு. இனியவைனா நீ அவங்களுக்கு நல்லது பண்ணணும். செய்யாக்கால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யா விடத்து, செய்யாமல் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு நல்லது தான் பண்ணணும் அப்படின்றாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த திருக்குறள். இன்மை ஒருவருக்கு இழிவன்று சால்பென்னும் திண்மையும் டாக பெறின். சரிங்களா? சால்பென்னும் மன உறுதி உண்டாக பெறுமானால் ஒருவனுக்கு பொருள் இல்லாததனால் ஏற்படும் வறுமை ஒரு குறையாகாது. சரிங்களா? சால்புனா என்ன பார்த்தோம்? சான்றாண்மை. ஓகேங்களா? இன்மைனா என்ன? வறுமை. இழிவன்றுனா இழிவானதன்று. திண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிமை. ஒருத்தனுக்கு சான்றாமை இருந்தால் மட்டும் போதும், அவனுக்கிட்ட பொருள் இல்லைனாலும் அவனுக்கு வந்து வறுமை வந்து ஒருபோதும் குறையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? பிரித்தெழுதல் பார்த்துக்கோங்க. இன்மை தன்மை, மை வந்திருக்கு. மை வந்தாலே பண்பு பெயர்கள். சரிங்களா? மை வந்தாலே அது வந்து பண்பு பெயர்கள். அடுத்தது ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். சரிங்களா? சான்றாமை என்னும் பண்பிற்கு கடல் என்று புகழப்படுபவர் உலகமே. அழியும் ஊழிக்காலம் வந்தாலும் தன் நிலையில் வேறுபடாமல் இருப்பர். ஓகேங்களா? சான்றாண்மைக்கு ஒரு எக்ஸாம்பிளா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் என்று புகழ உலகத்தை தான் சொல்றாங்க. உலகம் வந்து அழிஞ்சு போனாலும் அந்த ஊழிக்காலம் வந்து வந்தாலும் தன்னோட நிலையிலேருந்து வேறுபடாம இருப்பாங்க. யாரு? சான்றோர். ஊழினா என்ன? உலகம். ஆழினா என்ன? கடல். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க. சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலத்தான் தாங்காது மண்ணோ பொறை. சரிங்களா? சான்றோர்களுக்கு பார்த்தீங்கன்னா சான்றாண்மை குணத்துல கண்டிப்பா அவங்களுக்கு வந்து குறை ஏற்படுமானால் இவ்வுலகம் பொறுமை என்னும் தன் பாரத்தை தாங்காது. அவங்க மேல குறை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பாரத்தை வந்து தாங்காது அப்படின்றாங்க. இருநிலம் அப்படின்னா பெரிய நிலம், பொறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமை. சான்றவர் அப்படின்னா அர் சவுண்ட்ல முடிஞ்சிருக்கு, அப்போ வினையால் நனையும் பெயர். இருநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சால உரு நனி தவ கூர்க்களி அப்படின்னு சொல்லி உரு சொற்றொடர் படிச்சிருப்பீங்க. அப்போ உரி சொற்றொடர். ஓ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசை சொற்கள். ஓ என்னன்னா அசை சொற்கள். அவ்வளோதான் கைஸ், யூனிட் 6ல் அவ்வளோதான் வந்து நம்ம கொஷின். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.